அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். எல்லா புகழும் தூணின்றி வான் படைத்த ஏக இறைவன் அல்லாஹ் ஒருவனுக்கே. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ். நம்ம சூரா மஆரிஜ் பார்த்துட்ருக்கோம். இருபத்தி ஆறு வசனங்கள் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கான வகுப்பில் அடுத்த வசனங்கள் வாங்க பார்க்கலாம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். والذين هم من عذاب ربهم مشفقون. إن عذاب ربهم غير مأمون. இருபத்தி ஏழாவது வசனம். வல்லதீன லாம்ல ஷத்தா இருக்குது, அழுத்தம் கொடுத்து ஓதணும். தீல யாமத்தா இரண்டு ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுத்து ஓதணும். ஹும் மின் மீம் சுக்கூனுக்கு அப்புறமா மீம் இதுகாம் ஷஹவி இணைச்சி குன்னா செஞ்சு ஓதணும். நூன் சுக்கூனுக்கு அப்புறமா ஐன் இது ஹார் உள்ளதை உள்ள மாதிரி ஓதணும், குன்னா செய்யக்கூடாது. தால் அலிஃப் மத்தா இரண்டு ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுத்து ஓதணும். ரா ஃபத்ஹா பேச்சு வந்திருக்கு, வல்லினமாக ஓதணும். பால ஷத்தா இருக்குது, அழுத்தம் கொடுத்து ஓதணும். எகெயின் மீம் சுக்கூனுக்கு அப்புறமா மீம் இணைச்சி குன்னா செஞ்சு ஓதணும். முஷ் ஷீன் சுக்கூன் ஹம்சுடைய சட்டம் காட்சியை வெளிப்படுத்தி ஓதணும். வசனத்துடைய முடிவில் நூன் ஃபத்ஹால வந்திருக்கு. ஸோ நூன் சுக்கூன் ஆகிடும். முந்தைய இடத்த கவனிக்கும் போது வாவ் மத்தா இருக்கிறனால இது மத்துல் ஆரித் two or four or six counts கொடுத்து ஓதணும். இருபத்தி எட்டாவது வசனம். இன்ன நூன் முஷத்ததா குன்னா செஞ்சு ஓதணும். அதாப ஸோ அலிஃப் மத்தா இரண்டு ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுத்து ஓதணும். ரப்பிஹிம் ரா ஃபத்தா பிச்சு வந்திருக்கு, வல்லினமாக ஓதணும். பா ஷத்தா அழுத்தம் கொடுத்து ஓதணும். மீம் சுக்கூனுக்கு அப்புறமா கைன் இதுஹா ஷஹவி உள்ளதை உள்ள மாதிரி ஓதணும், குன்னா செய்யக்கூடாது. ரா தும்மா பிச்சு வந்திருக்கு, வல்லினப்படுத்தி ஓதணும். ம ஹம்சா சுக்கூனில் கவனம் செலுத்தணும். ம ம அவ்வளோதான். ம அப்படி பண்ணிங்கன்னா அசைக்கிற மாதிரி ஆகிடும்ல. ஸோ ம மூன் இந்த இடத்துலையும் முதல் ஆறு two or four or six counts. So கிட்டத்தட்ட ரெண்டு வசனமும் ஒரே மாதிரி வர மாதிரி இருக்குது. மின் அதாபி ரப்பிஹிம், இங்கே இன்ன அதாபி ரப்பிஹிம். ஸோ கவனமாக மனனம் செஞ்சுக்கணும் இன்ஷா அல்லாஹ். ஸோ ரிப்பீட் பண்ணலாமா? பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வல்லதீன ஹும் மின் அஸாபி ரப்பிஹிம் முஷ்ஃபிகூன். إن عذاب ربهم غير مأمون.